வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை தினந்தோறும் அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே தங்களது கிரகங்களிலே இந்த திருப்பாவை என்னும் பாசுரத்தை ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பெறவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தனுர் மாதம் மார்கழி மாதம் பதினான்காம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பதினான்காவது பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாயுவில் செங்கழு நீர்வாய் தெகிழ்ந்தாம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவ தவ தங்கள் திரு கோயில் சங்கிடுவான் போகத்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காயெழுந்தேராய் நானாதாய் நாவுடையாய் செங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாதிலோர் எம்பாவாய். எங்களை முன்னம் எழுப்புவதாக சொல்லிய பெண்ணே, எழுந்திருப்பாயாக. நாணப்படாத நாவினை உடையவளே, எழுந்திருப்பாயாக. ஒரு கையில் சங்கும் மற்றொரு கையில் சக்கராயுதமும் கொண்ட விஷாலமான கைகளே உடையவனாகிய தாமரை கண்ணனை நீ பாடுவாயாக என்று பாவை பெண்கள் அவளை எழுப்புகின்றார்கள். சுபம் அஸ்து.